எதுனா ஒய்யா சொல்லி சொல்றா பாவி.
ஒரு நாலு மாசம் நட்டு போட்டுதான்
சரி, இந்த என்னுடைய நாடு, என் நாடு தெரியுமா?
எட்டாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் சரி
என் பேர் தெரியுமா?
தெரியுமா?
என்னுடைய கணவர் யார் தெரியுமா?
எனக்கு எப்படி தெரியும்?
இந்த நாட்டிற்கு நான் யாராக வேண்டும் தெரியுமா?
எல்லாம் எனக்கு எனக்கு தெரியுமா?
நான் சொன்னால் அல்லவோ அனைவருக்கும் தெரியும்.
நீ சொன்னா மொத்தமே உட்காந்துக்கிறாங்க பாரு, மொத்த பேருக்குமே தெரியும்.
ஆமா ஆமா, அழகான கிராமம் அத்திப்பட்டு கிராமம்.
மொத்த பேர் போட்டு விட்டு உட்காந்துருக்காங்க. குடிப்பா குடிச்சியா?
அறிந்து விட்டாயா?
ஆ சரி, அமைதி அமைதி தேவை.
அத்திப்பட்டு கிராமம் நீர் வளம் நில வளம் அற்புதமாக அனைத்து வளங்களும் பொருந்தியது.
அத்திப்பட்டு நான் இங்க குடும்பம் எனக்கு தெரியாது அதெல்லாம். நான் போகும்போது கூடி வளர்ந்த ரோட்லயே போவேன், தான் தெரியும்.
மாதவன் இறந்தவர் முத்தி மோட்சம் அடைய வேண்டும். அவர் பேர் என்ன?
முத்தம்மா இல்ல வெள்ளியம்மா. வெள்ளியம்மா ஆ
வள்ளியம்மையார். அவர்கள் முத்தி மோட்சம் அடைய வேண்டும். சாலோக சாரூப சாமீப சாபிட்சம், அதுதான் நான்காம் பதவி என்பார்கள்.
ஆமா.
அதற்கு மேல் ஒரு பதவி இல்லையா?
எனக்கு என்ன தெரியுமா? நான் சொன்னேன் அப்போ உனக்கு சரி, யாரும் சொல்லிக்கிறாங்க உனக்கு.
ஆண்டவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மாதவன், ஒன்று என்று இல்லாமல் இரண்டு என்பது உருவாகாது, புரிகிறதா?
பாத்தியா, ஒண்ணுனாதான் ரெண்டு வரும்.
ஆமா.
ஆமாமா, நீ சொன்ன மாதிரி ஒண்ணுக்கு போனாதான் ஒரு ரெண்டு வரும்.
என்ன?
யாரும் உன் பேர் சொல்லிட்டு போமா?
சரி, ஒண்ணு ஒண்ணு எவ்வளோ?
ஓ உன் பேர் சொல்லுமா நீ?
இங்க வா, நீ சொல்றதுக்கு நான் கேட்கறது இல்லை, நான் சொல்றது நீ கேளு.
அமைதி ஏமா ஏமா டீ அமைதி சொல்லுங்க.
ஆ, ஒண்ணு ஒண்ணு எவ்வளோ?
ஒண்ணு ஒண்ணு பதினொன்னு.
பதினொன்னு இல்லப்பா, ஒண்ணு ஒண்ணு எவ்வளோ?
சரி ரெண்டு.
ரெண்டு கிடையாது, மூணு.
அமைதி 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 அமைதி. ஆ சொல்லுங்கள்.
மாதவன், நான் யாருன்ற விளக்கத்தை நான் சொல்கிறேன். கற்பனை மாது வந்தால் ஒய்யார் மனாவே, கற்பனை மாது வந்தால் ஒய்யார் மனாவே.
மாதவன், என் நாட்டிலே சிறந்தது பொன்னாடு, பொன்னாட்டிலே சிறந்தது என் நாடு.
அம்மா, பொன்னாடு, உன்னாடு, கொசருவாக்கம்.
அப்படி என்னுடைய நாடு என்ன? மாதவா, அது கிராமம்.
சரி, அது கிராமம். இது ஏ
நான் கேட்பது நாடு. என்ன
பொட்டு கீழ்ந்துரு போதுமா? வீட்டுக்கார செத்து போடுவாரு.
அட பாவி, சொல்றதெல்லாமே அரை சொல்லு அரை சொல்லு அரை சொல்லாதான் சொல்றேன். மரங்களும் மலைகளும் சூழ்ந்திருப்பதனாலே இந்த நாட்டிற்கு கிரிவிருட்சம் கிரிவிருட்சம்.
ஆமா, கிரிவிருட்சம். மோ எல்லா பூமியில் தான் வரும் மரம் செடி கொடி.
ஆமா ஆமா,
ஆனா இந்த ஊர்ல டேங்க மேலே வந்துருக்கு பாத்தியா இல்லையா? அங்கே பார், இதுதான் ஒரு அதிசயம். நானும் பார்த்தது எனக்கு திருவிழா இப்ப எனக்கு. நானா பூமியில் தான் வரும் மரம், டேங்க் மேலே வந்துட்டு தான் பாக்குறேன் நான்.
நம்ம கீழே வச்சு தண்ணி ஊத்துனா கூட வரது கிடையாது.
ஆமா ஆமா
அதுதான் அதர்மம் நிறைந்து விட்டது.
ஆமா. இல்லம்மா,
என்ன கிரேதா திரேதா துவாபரகம் கலியுகம்.
அது இந்த மார்கழி மாசம் பணியிலே வந்து போச்சு. ஆமாண்ணா தாயே
மாதவன், அப்படி மரங்களும் மலைகளும் சூழ்ந்திருப்பதனால் கிரிவிருட்சம் அல்லது மரகத நாடு என்பார்கள்.
சூழ்ந்திருப்பதால் கிரிவிருட்சம் மரகத நாடு.
இந்த நாட்டை நீதியோடும் நேர்மையோடும் சத்தியம் என்னும் செங்கோலை கரத்திலே தாங்கி ஆட்சி புரி வரக்கூடியவர் யார்?
ஆ ஆமா. ஓ அவருமா
யார் நல்லா பொம்னாடி போய அவருன்ற
பாய் முன்ன பெல்லு கொஸ்டின் அடிக்குது பாருங்க.
யாரு?
ஓ அவருமா அண்ணா இருமா அவர்
அவர்
யார் அவரு?
மரகத மகாராஜா.
அவரா?
ஓ
அவரா?
அதுதானே அவரு
பாய் முனைய என் பொண்டாட்டி தாங்கிறா. பாய் முனை நாலு மாசமா அவரு சொல்லுமா. நீ யாருக்கு நான் அவரான்ற நீ
எதுக்கு எது போடு போடு. நான் என்னத்துக்கு என்ன சொல்றேன், நீ துணி ஆகுற
என்ன மூளையில அவரு தான் நாங்க.
சொல்லுவாங்க. அங்க மோலே மோலேரன் தான் போடு, ஏடி ஏடி போடு.
ஓ நீ ஏன் அவரு சொல்ற, நீ ஏன் அடிக்கிற?
அவர்தான்.
யார் அவங்க சொன்னது உன்ன?
இப்ப நீ தான் பாருப்பா.
மாதவன், வீட்டுக்காரர் பேர் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு மரியாதையா அவரு.
இந்த பாரு, நானும் அவுத்து போட்டா பிளான்ட் தான் இருக்குது.
ஆமா
என் பொட்டியார் வேஸ்ட் அவுத்துட்டாரு, வெத்த கேடாகி போடும்
மாதவன்,
அந்த ஆளுக்கு.
அட பையன், அந்த பொட்டிக்கார பேச்சு எடுக்குதுன்னா உனக்கு நல்லா இருக்காதா?
ஓ எங்க அண்ணம்மா எனக்கு உன் நாடு.
சரி, நான் சொல்றது கேளு. நாடெல்லாம் முடிஞ்சிச்சு. என் கணவர் பேர் என்ன சொன்னேன்?
ஏ ஏமா ஏன் கூட டீ அப்படி எப்படி போங்கம்மா.
இந்த மரத நாட்டை ஆளக்கூடியவர் யாரு?
ஆமா, மரகத மகாராஜா.
அவர் தாண்டா என்னுடைய கணவர்.
ஓ அவரா வீட்டுக்காரா?
ஆமா. ஆ, இல்ல வாடக்காரு.
வீட்டுக்காரன்ற
அவர் தான் என்னுடைய கணவர்.
எது சொன்னா சூத்து புடிச்சிக்கா.
ஐயோ ஐயோ ஐயோ,
பூச்சிமா
சிந்தாக்குது. அதை நான் போய் புடிச்சுக்கிறேன். நல்லா வண்டி எடுத்து மாரி இருந்துங்கன்னு அதை நான் சொல்றேன் கேளு.
என் தெரு நான் அது கேட்க கூடாது.
என்ன
அல்ல போலே அல்ல இல்ல இல்ல தாய் சொல்லுமா, சொல்லுங்க தாயே.
மாதவன் அன்னவரை திருமணம் செய்து யாதொரு குறையும் இல்லாமல் அற்புதமோடு சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகிறார் என்னுடைய கணவர்.
ஓ அம்மாடி, ஏய் ஆட்சி செய்து கொண்டு வருகிறார். ஆமா, திருமணம் முடித்து ம் எப்படி?
அன்னவரை நான் திருமணம் செய்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் நான் எப்படி வருகிறேன்? கற்பனை மாது வந்தார் வையார் மதாவியா. மாதவன் நெத்தியிலே திலேத்தமிட்டு நீல வண்ண பட்டுடுத்தி யாதொரு குறையும் இல்லாமல் நான் வருகிறேன் என்றால் ஏதாவது குறை?
ஆமா, நெத்தியில் திலகம். ஆமா, குறையில்லாமல். ஆமா, நாம மேலிருந்து கீழே மாட்டிக்கிறீங்க கொலை கொலையா.
அட பாவி,
நகட்டுமா?
நகை சொல்லாத.
ஐயோ, நான் எது சொன்னாலும் உண்மைமா.
ஏடியா ஏடியா
ஏமா மேலிருந்து கீழே நகை நட்டு மாட்டிக்கிறீங்களா சொன்ன தப்பா உனக்கு?
அப்படி சொல்லுன்னா நீ வேற எங்கதான் வாங்கி வைக்கிறேன்னு தெரியல இதெல்லாம்.
இங்கதான் வாங்கி வைக்கிறேன் நான். எங்க போய்
வாங்கி வை மாமா, காலைல சாப்பிட்டு போலாம்.
போகும்போது ஆத்துக்கா சாப்பிட்டு போறேன்.
மாதவா நீ வா, இப்ப வெளிய வா.
அம்மா
அப்பத்துல இருந்து உன் உடம்பு வருது வா.
நான் வந்துட்டேம்மா. அம்மா
ஒண்ணு விட்டா அப்புறமா வெளியே வர மாட்டே நீ.
அம்மா கொம்பு ஊறம்மா.
கொம்புடாத, வேற எதுனா இருந்தா எத்தாந்து.
ஏமா மோ அம்மா, ஒரு சின்ன சந்தேகம், தப்பா நினைக்க கூடாது, அடிக்கக்கூடாது.
ஆமா, என்ன சொல்லுப்பா.
ஏமா அமுதா டீ குடிக்குமா? அந்த குட்டி பையன் உன் அம்மா அண்ணா, அம்மா அண்ணா அர்த்தம்
ஆமா ஆமா, என்ன புரியல சொல்லு.
அப்படி எடுத்து வச்சிருந்தியான்னு கேட்கறேன் நான்
அட பாவி, கை கீ போடு, கை கீ போடு. தப்புக்கு தண்டனை உண்டு. நீ அப்படியே போட சொன்ன, அப்படியே போட சொன்ன, விடு விடு விடு, கீழே வா கிட்ட.
கை கை கீத்தவங்க போடு.
கை கீ தொங்க போடு, தொங்க போடு. ஏன்னா மாதவா சாய் செஞ்சிருக்கீங்க, வெளிய வா.
பாப்பா குழந்தை ஒரு பேண்ட் யாருன்னா பேண்ட் பெருசா
அந்த ஒருத்த போடு.
அடிக்க மாட்டேன் வா, வெளியே வா நீ.
அடிக்காதுமா, நீ அடிக்கிட்ட நான் வர மாட்டேமா.
ஆ அடிக்கல வா நீ.
ஆ மா, நான் குழந்தைம்மா, குழந்தை கொடுக்குறோம்மா.
புரியல மாதவா, நீ சொல்றது எனக்கு புரியல.
மா நான் குழந்தைம்மா, குழந்தை கொடுக்குறோம்மா.
குழந்தைமா குழந்தை விடுவாங்க, நான் புரியலையே.
நான் குழந்தைம்மா.
நம்ம நம்ம கம்பெனிலே பெரிய மனுஷனா நம்ம பொட்டிக்கார் தான். அவர் தான் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுக்குறாரு.
சரி சரி. யாரா?
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, பேசுறாங்க பேசுறாங்கன்னு சொல்லு.
ஓ இருவா இருவா.
அவங்க பேசுனாங்கன்னா உனக்கு தான் மொத்தமா மொத்தமா உனக்கு தான் அடிவியா? பின்ன என்ன பேச பேசுறாங்க பாரு.
அவங்க பேசுறது நான் என்ன ஓ
மணியானா நல்லந்தானா நல்லந்தானா உடலும்.
எங்க வந்து
நான் உதவாங்க தான் நலமான கேட்கறாமா.
மாதவ மாதவா நீ போ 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 போ
நான் போட்டுமா? சரி, நான் அப்புறமா கூப்பிட்டு வர்றேன்.
வாடா, நான் இருக்கும்போது என்ன கூப்பிடுறேன்.
போ.
ஓ தலை மேல அடிக்காத.
அது பையன் தெரியல.
மாதவன்
அம்மா அடிக்கும் போது அதான் படுமே. அது ஏங்க தெரியுது?
நெத்தியிலே திராத்தமிட்டு நீல வண்ண பட்டுடுத்து இந்த சபையிலே நான் வருகிறேன் என்றால் என்னுடைய நாமதேயம் தெரிந்து கொண்டனையா?
ஆமா ஆமா தெரியலம்மா.
இவ்வளவு நேரம் சொன்னது என்னதான் புரியுது உனக்கு?
எங்கம்மா நான் நீ சொல்ல நானும் கேட்கலையாம்மா.
நான் அப்பதுல சொல்லியிருந்தாங்க, நீ கேட்கலன்னு சொல்லு.
நான் இவங்களை அடைக்கிறா மாதிரி இவங்க அடக்கணும் அப்படி கிளம்பிட்டுங்க, அங்க அடக்கினா இங்க கிளம்பிட்டுங்க.
மாதவனு
என்ன பண்ண சொல்றேன்?
என்னுடைய நாமதேயமும் கற்பண்ணை.
ஆ உன் கருப்பு பண்ணியா?
கருப்பண்ணி இல்லைன்னா வெள்ளை பண்ணி, வெள்ளை பண்ணி, வெள்ளை பண்ணி, கற்பண்ணை, கற்பண்ணா தேவி என்பார்கள்.
ஆ கற்பனாதேவி தெரிஞ்சுக்கணும்.
புரிகிறதா? மாதவா, ஒரு சொல்லுக்கு தமிழிலே பல பதங்கள் இருக்கிறது.
போ தெரிஞ்சுக்கணுமா? எது சொன்னாலும் தப்புதான்.
மாதவன் அப்படி கற்பனை என்ற பெயர் வகித்து இந்த சபையிலே நான் வருகிறேன் என்றால் தங்கச்சாரி கைச்சாலை எங்கும் பாருங்க.
ஆ
தங்கச்சாலை எங்கும் நான் கற்பனை மாது வந்தார்.
மாதவா,
வந்து விட்டேன்.
ஒரு நாட்டிற்கு ராணியாக இருந்து நான் அணிந்து கொண்டிருக்கும் ஆடை எல்லாம் என்ன?
ஆமா, சும்மா தங்கம் தங்கம் தங்கம்.
தங்கத்தால் நெய்தப்பட்டு.
பாத்தியா புடவை தங்கத்தையே கட்டுவாங்க நம்மளாம்.
ஆம்,
தேடி தேடி கண்டுபிடிச்சாங்க. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் ஓரமாக காந்துச்சு. தேடி தேடி ஓ தங்க தங்க சரிக்குமா, தங்க சரிக்கு பாரு.
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் ஓரமா?
அது பஸ் ஸ்டாண்டு ஓரமா இருக்கா?
அதுனா காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் ஓரமா கீழே கிடக்குதா இது?
அது ஜவுளி கடைக்கிறதுக்கு பஸ் ஸ்டாண்ட் ஓரம்ட்டு தப்பா நினைக்காத.
கீழே கிட தங்கத்தால் நெய்தது.
ஆமா, பட்டில் இருக்கிறாங்க தங்கத்துலயும் உனக்கு.
என்ன தங்கத்தை எடுத்து டெல்லி சென்னையா?
ஆ நான் போனதில்ல.
அதான் பார்க்கலப்பா. நம்முடைய தலைநகரம் என்ன?
டெல்லி அங்குது.
அங்கே இருக்கிறது. இப்போ காஞ்சிபுரத்திலும் இருக்கிறது.
கொரோனாவா?
மோ எனக்கு இந்த கறிவேம் சாப்பிட்டா எத்து எத்துன்னு வருமா, ஜீரணம் ஆக மாட்டுது.
கொஞ்சம் எட்டவே நில்லு.
அதான்
வேற என்னதான் சாப்பிடணும் நீ?
சாம்பார் ரசம் தான். மார்கழி மாசமா என்ன? ஆ ரைட்டு.
எல்லாம் உனக்கு உனக்கு தெரியாத இருக்குது.
மோ தங்க சரிங்க சிலை. ஆ நான் நம்மம்மா மாமா
வெளியே வராரு வாங்கு.
ஐயா ஐயா அப்படியே உட்காரு.
மாதவன் தங்கத்தால் நெய்த அற்புதமான சரியெல்லாம் இருந்து கொண்டு இந்த சபையிலே நான் வருகிறேன் என்றால் ஏதாவது குறை காண முடியுமா?
ஓ ஆமா, தங்க சரிக சிலை அணிந்து கொண்டு. ஆமா, ஓ உன்னை பார்க்கும்போது எங்கிட்ட பெருசா மாதிரியே இருக்குது.
ஏன்
எனக்கு நினப்பு எங்கேயோ பூத்து.
நீ சொல்றது உனக்கு புரியலையே.
மோ ராய குணம்னா குணம் உன்னாண்ட தான் இருக்குது.
ஆமா, யாருகளும் இருக்காது மாதவா.
பிறகு கொடுக்கணும் குணம் இருக்குது. ஆமா
என்ன போல இந்த நாட்டிலையும் சரி, இங்க வீட்லயும் சரி.
ஆமா, பாவம் சுடுசோறு கேட்டா பைதே கொட்டும் எனக்கு இந்த அம்மா அவ்வளோ புண்ணு வீதி தெரியுமா?
மாதவன், சுடு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுப்பா, நல்லது கிடையாது.
ஆ ஆமா, பயிர் சாப்பிட்ட மாதிரி மாசம் பயிர் சாப்பிட்டா அருமையா இருக்கும்.
உடம்புக்கு சத்து வலு.
தூங்கும்போது மூக்களையும் ஒழுது, அதுக்கப்புறம் வாயிலும் ஒழுது. சரிம்மா.
அட பாவி,
அம்மா, இன்னொரு வாட்டி அடிக்காதம்மா. நீ அடிக்க அடிக்கதான் பின்னாடி பெருசாகினே வருது.
இல்லைன்னா மட்டும் வந்து குறைவா போகுது.
மோ எல்லாரும் வாலிபால் பின்னால் வச்சுங்க, தப்பா நினைக்காத. வெளியே வரும்போது மட்டும் என்ன பின்னாடி பேசாகுது எங்க பொட்டியா இருக்கு. ஆமா சொல்லு, அந்த அந்த ஆளாச்சி பண்றது வாங்கம்மா, சொல்லுமா உங்க அதி சொல்லுமா. எங்க போனா பொட்டியார் என்ன போடுறீங்க?
மாதவன், எங்களை பார்க்கும்போது எதுனா குறை தெரியுதா அவனுக்கு?
ஆ ஏம்மா தெரிஞ்சா என்ன பார்க்கும்போது?
கேட்டு பாரு.
அம்மா பாட்டி தெரிஞ்சா?
பாட்டி தான் கேட்கணும் போய்.
ஓ அவங்கள தெரியும் மொத்தம்.
எப்படி சொல்ற?
அவங்க அறியாத வயசுலேருந்து எல்லாம் தெரியும் அவங்களுக்கு.
ஆண்டு அனுபவித்தார் அது.
ஆண்டு ஆரம்பிச்சுவங்க.
ஆமா, அப்படி இருந்தாலும் எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது.
அது எப்படி இருக்குன்னு கேட்டேன் நான். பார்க்க
ஆனா பெரிய குறை மாதவா.
உனக்கா உனக்கா
ஆமா, பெரிய குறைப்பா எனக்கு.
நாமா எல்லாத்துலையும் விரல் மேய்க்குன்றாங்க, உனக்கு மட்டும் குறை வந்து வச்சியா?
குறை இல்லடா பாவி.
ஆ ஓ நீ தான் குறவை குறவன்னு அப்படியே குறை என்னம்மா?
ஜிலேபி குறை, எனக்கு ஒரு குறை. எவ்வளவோ ஆசை இருக்குது, எவ்வளோ அந்தஸ்து இருக்குது, எவ்வளோ இருந்தாலும் பெரிய ஒரு குறைன்னு சொன்னேனே.
ஆ ஆ எவ்வளோ சொத்து சுதந்திரம் எவ்வளோ இருக்குது? ஆ
ரொம்ப நாளா எனக்கு குழந்தை கிடையாதுப்பா.
ஐயோ
ஆமா
குழந்தை இல்லையா?
ஆமா, இத பாயா போன வயசுல ஒரு புழுவா பூச்சி இல்லையான்னு தான் ஒரு கஷ்டம்.
தோசைன்னு பாரு.
என்ன
இந்த வயது நீ என்ன கேட்டிருந்தா
ஒரு புழு பூச்சி இல்லையா மாதவா?
கேட்ல நின்று நடக்கிறேன்.
கேட்ல நிக்கிற யார?
அர்த்தம் போட ஏழு ஊருக்கு ஆகும் என் உடம்பு.
ஆமா, ஆ கட்டிக்கார பையா
இங்கே நின்று நடக்கிறேன். டேய் கட்டியார் பையா, நீ ஒரு வயதுன்னு சொல்றாங்கன்னு நானும் சொல்லிட்டு இருப்பேன்.
மாதவா,
நீ என்ன வந்திருந்தா என் நோ நோ அந்த வயசுக்குமா இங்க வா, மத்த எல்லாம் தப்பா நினைக்காதம்மா.
உன்னாண்ட உன்னாண்ட நான் வரேன். ஆள் இல்லாத உன்னாண்ட வரேன் நான். சொல்லு.
தினமும் காலையில எழுந்துக்கோ, படி அரிசி ஊற வச்சுக்கோ, பேங்க் அரிசி ரேஷன் கடையில் கொடுவாங்க பாரு, அந்த அரிசி ரேஷன் அரிசி படி அரிசி ஊற வச்சுக்கிறியா?
காலைல எழுந்துக்கிறேன். ஓ, பேங்க் அரிசினா? ஓ ஆ ஆ சரி சரி, ஏதோ ஒன்று ஊற வச்சுக்கிறேன்.
நாலு மணி எழுந்துக்கணும்.
ஆ
ஊத்த பேர் வளரக்கூடாது,
பல்லு விளக்காதோ, அப்பதான் வயிற்றுல என்ன ஒன்று நிற்கும்.
பல் விளக்க தான் சாப்பிடணும். நாலு மணி ஊற வைக்கிறியா?
நாலு மணிக்கு ஊற வைக்கிறேன்.
அஞ்சு மணி படி அரிசி அப்படியே சாப்பிடணும்.
தினமும் எத்தனை நாள் சாப்பிடணும்?
திங்கம் சாப்பிட்றியா?
திங்கக்கிழமை.
திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிக்கிழமை ஆறாவது நாள்.
ஆ ஆறாவது நாள்.
புழுவோ பூச்சை நண்டல நீ என்ன கேளு. ஆமா
உங்க அக்கா தங்கச்சி உன் மொண்டாட்டி இருந்தா ஊற வச்சு கொடு, அவன் வயிற்றுல புழுவா பூச்சி என்னன்ட்டான். நான்
இப்படிதான் கேட்டா
அதையா கேட்டேன் நானு. வயிற்றுல ஒரு குழந்தை தக்கலன்னு சொல்றது அப்படி ஒரு புழுவா பூச்சை இல்லையே.
குழந்தை இல்லையா?
ஆமா,
அதுக்குள்ள வைத்தியம் இருக்குது.
குழந்தை பத்துறது கூட வைத்தியம் உங்களால இருக்குது.
ஆமா, திருவண்ணாமலைக்கு போனோம்.
எப்படி மாதவா? திருவண்ணா திருவண்ணாமலையா? திருவண்ணாமலை தாண்டி போனோமா?
திருவண்ணாமலை தான் இந்த பொட்டி ஆசிரியர் எங்க மாமா, எங்க மாமா தான்.
திருவண்ணாமலையே. ஆமா, சித்தாத்தூர் சீதாராமாசிரியர். ஓ, உறவினர்கள்.
எங்க எங்க அத்தை தான் ஒரு கொடுத்தோம்.
சரி சரி விடு.
யார் கொடுத்தோம்?
உங்க அத்தைய.
எங்க அத்தை தான் ஒரு கொடுத்தோம்.
ஆ
அவருக்கு பத்து வருஷம் குழந்தை இல்லை.
அடடி, அவருக்கும்.
பொண்டாட்டி அடிச்சு என் வீட்டு தேத்திட்டாரு.
ஓஹோ, உனக்கு என்ன முறையாவது?
நான் கூத்தாட்டு வீட்டுக்கு போன பாரு, எங்க அத்தை தான் சொல்றேன்.
உனக்கு அத்தைய அவரு கட்டிருக்கிறாரு.
ஆர்வம் எங்க அத்தை, உங்க அத்தை மாரி எங்க அத்தை.
சரி சரி.
நான் கூத்தாட்டு வீட்டுக்கு போன பாரு, எங்க அத்தை ஓனோ இது எதுக்கு அத்தா இருந்தேன்?
ஆமா, எதற்காக? ஆ
டேய் நைனா, உங்க அப்பன் இருந்தா கூட என் கஷ்டத்தை உங்க அப்பனான்னு சொல்லியிருப்பேன்.
சொல்லியிருக்கலாம்.
உங்க அப்பனுக்கு எதுட்டா என் குறைய உன்னா சொல்லுவோம் எங்க அத்தை.
ஆமா, அடிடே, உன் அத்தை உன்னிடத்துல ஒரு முறையிடுகிறாரு.
என்ன அத்தை எதுக்கு அத்தா இருன்னு கேட்டானு.
கேட்டா
மாமா குழந்தைல அச்சி தத்துறா என்ன நீ என்ன பண்ண தெரியாது, கூத்துக்கு போவே கூத்துக்கு போக முடியாது தெரியாது, ஏற்கனவே குழந்தை கொடுக்கணும்.
ஓஹோ தெரியாது. சரி சரி, ஏன்
எங்க அத்தை கேக்குது.
எனக்கு எப்படின்னா வைத்தியம் பண்ணி ஒரு குழந்தை பத்துக்கிறது வயசு சொல்லணும்.
அதான் இப்ப நான் பண்ண சொன்னேன்,
அவங்க சிரிக்கிறது பார்த்தா தப்பா சொல்றேன்னு நினைக்கிறாங்கடா.
எங்க அத்தை எப்படின்னா வைத்தியம் பண்ணி குழந்தை பத்துக்குன்னு எங்க அத்தை ஆகுது.
ஆ சரி சரி.
திருவண்ணாமலை எனக்கு ஒரு எனக்கு தெரிஞ்ச சாமி ஒருத்தர் இருக்கிறார்.
திருவண்ணாமலை தாண்டி பதினாறு கிலோமீட்டரு ஆத்துவாம்பாடின்னு ஒரு ஊரு.
அந்த ஊருக்கு இட்டு போனேன். எங்க அத்தைக்கு ஓட்டிட்டு போனேன்.
ஓட்டின்னு போனா அதுக்கு முன்னாடி மாட்டு வண்டி மாட்டு வண்டி பூட்டி மாட்டு வண்டி உட்கார வச்சுட்டு போனியா?
இட்டுன்னு போனேன், பஸ்ல இட்டுன்னு போனேன்.
அது பஸ்ல ஏட்டுன்னு போற
சாமியார் நான் மாதிரி நிறுத்துனேன்.
அந்த ஆத்துவாம்பாடியில் இருக்கிற சாமியார் கிட்ட தெரியாது.
ஆமா சாமியாரா, நீ என்ன பண்ண தெரியாது, எங்க அத்தைக்கு குழந்தை பிறக்கணும்.
நீ எத்தனை போன மாசம்? பங்குனி மாசமோ?
இல்ல சித்திரை மாசம்.
சரி, சித்திரை மாசம்.
ஆ சித்திரை மாசம் மட்டும் தான் கரெக்டா இருக்குன்றாரு அவரு.
ஆ இட்டுன்னு போய் விட்ட.
இட்டுன்னு போனேன் பாரு. டேய் மணிகண்டா, உங்க அத்தை குழந்தை பிறக்கணும்னா உங்க அத்தை பத்து மாசம் என்ன இருக்கணும்ன்றாரு.
குழந்தை பிறக்கணும்னா
அந்த கோயில் ஆசிரமத்தில் உள்ள அங்க சொல்ற சாமியார்.
அந்த கோயில் உள்ள சாமியார் சொல்லி இருக்கிறார்.
சாமி பத்து மாசம்னா நான் ஒன்பது மாசம் நிக்கிறேன்.
சாமி பத்து மாசம் தான்,
எங்க அத்தை பக்கம் இருக்க முடியாது.
அதே கொஞ்சம் சீக்கிரமா வந்துடுறேன்.
எங்க அத்தை குழந்தை பிறக்கணும்னா
எப்படின்னா குழந்தை பிறகுன்னு எங்க மாமா அடிக்கிறாரு, பெரிய சண்டை நடக்குது எங்க வீட்டுல.
நான் வந்து எங்க மாமனுக்கு குழந்தை பிறக்கணும்.
ஆமா தெரியாது அப்படின்னு சொல்ற.
எங்க அத்தை என்ன பண்ண தெரியாது. எங்க அத்தை குழந்தை பிறக்கணும்னா வந்துட்டு நானும் தொடச்சா கூத்து.
சரி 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 வந்துட்டேன். இருக்கட்டும், அது ஏன் சிரிக்கிற நீ? சிரிக்காத சொல்லு.
ஏ நான் சிரிச்சுட்டே பேசுறது எனக்கு ஒரு சொல்லு.
அப்படியே புன்னகை அரசன் நீ, பல்லு மொத்தம் வெள்ளையாக்குதானா?
ஆமா தப்பா நீ கட்டுற பிள்ளை எல்லாம். ஆமாம்மா, நான் ஒன்பது மாசம் வந்துட்டுமா, எட்டு மாசம் வந்து வீட்டு நின்று ஒன்பது மாசம் போய் பாக்குறேன்.
சரி சரி, ஒன்பது மாசத்துல வீட்டுக்கு வந்துட்டேன். அப்படியே தொடர்ந்து நாடகம் இருக்கு உனக்கு.
நான் எட்டு விட்டு மாறியா எங்க அத்தை மட்டமா இருந்துச்சு வயிறுலாம்.
ஆமா, என்னது? அடடே,
நான் ஒன்பது மாசம் போய் பார்த்தேன், எங்க அத்தை நவுந்து தவுளுக்கிற மாதிரி.
ஏன் அடே அந்த சாமியார் வீட்டுன்னு போன ராசி
போ மாசம் மாசுது. எல்லாரும் பத்து மாசம் குழந்தை பிறக்கணும்னா எங்க அத்தைக்கு ஒன்பதாம் மாசம் பிறந்து போச்சு.
பத்து மாசத்துல குழந்தை பிறகுன்னா நீ போய் நின்னு உடனே பிறக்கிறதுக்கு சரியாகுது.
ஐயா அந்த குழந்தை எங்க மாமாட்ட விட்டு நான் அந்த ஓ
விட்டா
டேய், நீ தான் ஒன்பது மாசம் ஒன்பது மாசம் தப்பா நினைக்கிற.
என்னப்பா ஆ
மொத்தம் சாமியார் ஒரு மாசம் இருந்ததுன்னா.
ஓ அக்கோர்ஸ் பத்து மாசம் கரெக்ட் தான் கரெக்ட் தான்.
சரி.
மோ அந்த குழந்தை பிறந்தது பார், அப்படியே அந்த பத்து அம்சமும் அந்த சாமியார் மாதிரியே இருக்குது.
குழந்தை பிறந்தது. ஆமா, அது
சாமியார் போல குழந்தை பிறக்க நீ வரையான்ற.
உங்க அக்கா தங்கச்சி இருந்தா இட்டுன்னு போய் விடு சாமியாராண்ட. சாமியார் எனக்கு குழந்தை பிறக்கணுமா? ஞான அறிவு இல்லாத வந்து சொல்ற பாரு மாதவா, இதெல்லாம் ஒரு கதைன்னு.
மோ எங்க மாமா அவர் சந்தோஷப்படுறாரு. பயிர் யாரும் வைக்கட்டுமே,
பயிர் யாருன்னா வைக்கிட்டா வெள்ளாம வீட்டுக்கு வந்து சேர்த்தான்றியா?
உனக்கு வேணா விடு. அப்ப உனக்கு குழந்தை என்ன பண்ணப்பா?
மாதவனு, எனக்கு குழந்தை இல்ல குறை தீர வேண்டும் என்று என்னுடைய கணவருக்கு, எனக்கு குழந்தை இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த நாட்டை ஆள்வதற்கு, இந்த ராஜ்ய பரிபாலனம் செய்வதற்கு எனக்கு எங்களுக்கு பின்பால் ஒரு குழந்தை வேண்டுமே என்பதற்காக மறுமணம் செய்து கொள்ளும்படியாக என்னுடைய கணவரத்திலே உரைத்தேன்.
ஆ ஆ ஒரு குழந்தை போகணுமே. நல்லா கல்யாணம் புண்ணியமனு புண்ணியமனூர் அவர்லாம் எங்கெல்லாம் குடும்பம் வருது,
ஆமா, அவருக்கு என்ன
அவர் குடும்பம் வருதுன்ற.
மாதவன், முதலிலே வருவது தாரம், இரண்டாவது வருவது மொத்தமா பாரம் உனக்கு.
ஓஹோ ஆ
இரண்டாவதாக எங்கெங்கயோ பார்த்தோம்பா
அடிடா அக்கம் பக்கம் கட்டி வச்சா கூட சங்கத்தில் போராட்டம் வரும்.
சக்கால் தேர் போராட்டம் வருமே அப்படின்னு எனக்கு கூட பிறந்த தங்கை இருக்கிறாள்.
ஆ உங்க தங்கச்சிக்குதா?
தங்க ஊசி இல்ல, பித்தளை ஊசி.
உங்க தங்கச்சி வா.
என்னுடைய தங்கை.
அதான் உங்க தங்கச்சி.
ஆமா, அவளுடைய அவள் பொறுமையிலே சொன்னதுனாலே அவளுக்கு பொற்கனி பொற்பண்ணை என்று அவள் நாமதேயம்.
அந்த அம்மாவ. ஆ ஓகே.
அவளை திருமணம் செய்து வைத்தேன் என்னுடைய கணவருக்கு.
ஆ ஆ ஆ
ஆனால் திருமணம் செய்த நாள் முதலாக அதை பார்க்கவில்லை. அவளுக்கு ஆயுள் எதுனா குழந்தை இருக்குதா அப்படின்னு கேட்கணும்.
ஆ
புறப்படு ஐஷண்டோ என் தன்னுடைய தங்கை பார்க்கலாம்.
இந்த மாதிரி விடு.
புறப்படு புறப்படு.